OHYESBAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சூழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்க போறோம். அதாவது குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாவசு வருஷம் வந்து பிறக்குது. அதாவது சூரிய ஓரையில மகர லக்னத்துல இந்த விசுவாவசு வருஷம் வந்து பிறக்குது. ஸோ இந்த விசுவாவசு வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாக வந்து பஞ்சத்தில், அதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து தூக்கி விட போகுதுன்னு சொல்லலாம். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து ஏறுமுகமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துடைய ராஜாவா சூரிய பகவான் வராரு. ஸோ சூரிய பகவான் வர்றதுனால மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த ஆக்சிஜன் குறைபாடுன்றது வந்து இல்லாமல் இருக்க போகுது. அதே மக்களுக்கு மட்டும் இல்லாமல் ஜீவராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் நன்மை கொடுக்க போகிற வருஷமா வந்து இந்த வருஷம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். தங்கம் மட்டும் ஏறுமுகமாக இருக்கிறதுனால முன்னாடியே தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்திலேயே போயிட்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவும் சிறப்பு தரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய லாஸ்ட்டில் ரொம்ப அதிக விலை ஏறிட்டு இருக்கும். ஸோ அதனால முன்னாடியே தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது மனையில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அந்த அளவுக்கு ஏறுமுகம் இருக்குமான்றது வந்து கன்ஃபார்மாக தெரியாது. பட் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கன்ஃபார்மாக ஏறுமுகமாக அது கண்டிப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால, ஸோ சூரியன் வந்து ராஜாவாக வர்றதுனால அடிக்கடி வந்து இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து எதுவுமே வந்து நீங்கள் வீட்லேயும் சரி, இந்த மாதிரி ஃபயர் ஆகக்கூடிய இடத்துலையும் சரி, இல்லை ரொம்ப உஷ்ணம் இருக்கிற இடத்துலையும் சரி பார்த்து இருந்துக்கிறது ரொம்பவும் விசேஷம்னு சொல்லி சொல்லலாம், நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது மாதிரி சில விஷயங்கள் மட்டும் பார்த்துருக்கலாம். மற்றபடி எல்லா விதத்துலையும் இந்த வருஷம் வந்து ஏறுமுகமாக இருக்க போகுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மூணு பெயர்ச்சிகளும் இந்த வருஷத்துல அமைய போகுது. ஸோ அதனால எல்லா விதத்துலையும் ஏற்றம் வந்து வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். ரிஷபராசி, ரிஷபராசிக்கு தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சூரிய பிரசனம் மூலமா இப்ப நம்ம போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ரிஷபராசி, ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அமோகமா இருக்க போகுது. அதாவது ஜாக்பாட், புதையல் யோகம் அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரிஷபராசிக்காரர்களா இவ்வளோ நாளாத பஷ்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே அவங்கள விட்டு விலக போகுது. அதாவது ரொம்ப நாளா வந்து பிரிஞ்சு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் சேர போறாங்க. ரொம்ப நாட்களாவே நஷ்டம் ஆயிட்டே இருக்கு தொழில்ல, என்னால தொழில்ல முன்னேற்றமே ஆக மாட்டேங்குது, நான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே வந்து லாபம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நான் மாத்தி மாத்தி பார்க்குறேன், இதை செய்யறேன் அதை செய்யறேன், தொழிலாளிகளை புதுசா அப்பாயின்மெண்ட் பண்றேன், ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என் தொழில்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாத்தையும் உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த அலாவுதீன் பூதம் கிடைச்சிருக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அலாவுதீன் பூதம் வந்து இந்த வருஷம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் வந்து நீங்க என்ன நினைச்சாலுமே நடக்க போகுது. நீங்களே நினைப்பீங்க, ஐயோ நம்மளா நம்ம நினைச்ச ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷப்பட போறீங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்க போகுது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து நீங்க அதாவது உங்களுக்கு வியாபார விஷயமாவும் சரி, இல்லை ரொம்ப நாட்களா கல்யாணம் ஆகாத ரிஷபராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை இன்மைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்களா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம்ன்றது வந்து கைக்கூடி வரப்போகுது. ரொம்ப நாட்களா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, என் பேச்சுக்கு இந்த வீட்டுல மதிப்பே இல்லை, நான் எது சொன்னாலுமே என் பொண்டாட்டி கேட்க மாட்டேன்றா, இல்லை நான் எது சொன்னாலுமே என் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டேன்றாரு, பிள்ளைங்க என் பேச்சை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு வரப்போகுது. அதே மாதிரி நிறைய இந்த ஆங்கர்ஸ், அப்புறம் இந்த ஆஹ் அதாவது வாய் மூலயமா தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அவங்களுக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிற இந்த டென்த்து படிக்கிற பசங்க, ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க எக்ஸாம் எழுதி இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க நினைச்சதோட அதிகமான மார்க் எப்பட்றா நமக்கா அப்படின்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மார்க்கை வந்து அள்ளி படுக்க போறாரு இந்த குரு பகவான். சனி பகவானும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்காரு. ஏன்னா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஸோ இந்த மூணு பெயர்ச்சியுமே பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி அள்ளி யோகத்தை கொடுக்க போகுது. ராகு பகவானும் உங்களுக்கு நல்லது செய்ய போறாரு, குரு பகவானும் நல்லது செய்ய போறாரு. குடும்பஸ்தானம், வாக்கு ஸ்தானத்துல குரு பகவான் உக்காஞ்சி உங்களுக்கு எல்லா விதத்திலுமே ஏற்றத்தை கொடுக்க போறாரு. ரொம்ப நாட்களா இந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நாளா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா சக்சஸ் ஆகல அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் நீங்க எடுக்கும் போது இந்த வருஷம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா நோய் நொடி வந்து வரவே வராது. ஸோ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதே மாதிரி ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த பிரேக்கப் சொல்லிட்டு உங்க லவர்ஸ் உங்களை விட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திரும்பவும் வந்து உன் நினைப்பு வந்துருச்சு, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து சேர போறாங்க. ஸோ கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாலும் சரி, இந்த வருஷம் வந்து உங்களுடைய எண்ணம், அதாவது உங்களுடைய அந்த நினைப்பு வந்து உங்ககிட்ட வரப்போறாங்கன்னு சொல்லலாம். ஸோ எல்லா விதத்திலுமே பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏறுமுகமா இருக்கு. ரொம்ப நாட்களா இடம் வாங்கணும்னு நினைச்சவங்களாம் இந்த வருஷம் வந்து ஒண்ணுத்துக்கு ரெண்டு இடமா வாங்கி போட போறீங்க. ஸோ அந்த அளவுக்கு லாபத்தை அள்ளி தர போறாரு.
தொழில் ஸ்தானத்துல. ஸோ எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நான் சிறு தொழில் தானே செய்யறேன்னு நீங்க நினைக்கலாம். அந்த சிறு தொழிலும் சப்போஸ் வந்து யாராவது டீ கடை வச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா என் கடையில வந்து நான் ஈ அதாவது ஆளில்லா கடையில யாருக்குடா டீ ஆட்டுறதுன்னு சொல்லி நிறைய பேர் உங்களை கேலி பண்ணியிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த டீ கடையில கூட்டம் கூட போகுதுன்னு சொல்லலாம். ஸோ திரு சிறு தொழில் செய்யறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து எல்லா விதத்துலயும் லாபத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து யார்கிட்டயாவது பணம் கொடுத்துட்டு வருமா வராதா, நான் ரொம்ப நாளா வந்து கொடுத்து ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிஷபராசிக்காரர்களா ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வருஷம் வந்து அவங்களே வாலண்டரியா வந்து நீ கொடுத்த பணத்தை எனக்கு ஒரு இடத்துல பணம் வந்துடுச்சு, இந்தா உன் பணத்தை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுக்க கொடுத்துட்டு போக போறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள சண்டை வந்திருக்கும். அதாவது குடும்பத்தினருடன் சண்டை இருந்திருக்கும். சொந்தக்காரங்க வந்து உங்களை மதிக்காம உங்களை புரிஞ்சிக்காம நிறைய விஷயங்கள் வந்து தப்பா பேசிட்டு சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம். ஸோ அவங்களாம் வந்து அவங்க த அவங்க மேலதான் தப்புன்றதை வந்து உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. ஸோ அதனால எல்லா விதத்துலயும் பிரிஞ்சு போனேன், அதாவது நிறைய பார்ட்னர்ஷிப்குள்ள கூட கூட சண்டை சச்சரவு வந்திருக்கும். ஸோ உங்க பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்க போறாரு. அந்த மாதிரி எல்லா விதத்துலயுமே ஏற்றம் வரப்போகுது. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு லாட்ரி அடிச்ச மாதிரி எங்கிருந்து தான் இந்த பணம் வந்ததுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு லாபத்தை அள்ளி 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 இந்த வருஷம் உங்களுக்கு வழங்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசியுடைய அதிபதி வந்து சுக்கிர பகவான். ஸோ அதனால வந்து சுக்கிரனுடைய தானியம் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சை பயிறு, நைட்டு மொச்சை பயிறு வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு அதை மீன்களுக்கு போடுங்க. அதே மாதிரி ரெண்டு புறா வாங்கிக்கோங்க. அந்த ரெண்டு புறா வாங்கிட்டு ஆஹ் ஒரு சுக்கிர ஓரை, இந்த வெள்ளிக்கிழமையில ஆறுல இருந்து ஏழு சுக்கிர ஓரை. ஸோ அந்த ஆறுல இருந்து ஏழு அந்த டைம்ல என்ன பண்றீங்கன்னா இந்த புறாவை வந்து பறக்க விடுங்க. உங்க கையால கிழக்கு முகமா பார்த்து நின்று பறக்க விட்டீங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு சுபிட்சத்தை தரும். அதே மாதிரி ஆஹ் நீங்க தானம் பண்ணும்போது இந்த வெள்ளிக்கிழமையில தானம் பண்ணீங்கன்னா பசுமாட்டுக்கு உங்க கையால, ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல இருக்காங்க. ஸோ பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச, அதாவது நைட்டு வந்து சூரியனுடைய தானியம் வந்து கோதுமை, ஸோ நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு நீங்க கொடுக்கும்போது பசுமாட்டால், அதாவது உங்களுக்கு என்ன விதத்துல வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தானம் பண்ணும்போது பசுமாட்டுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். இப்ப சொன்ன நான் இந்த இந்த விச- புத்தாண்டு பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். அவங்களுடைய தசாபுத்தி, அவங்களுடைய அந்த என்ன கட்டம், என்ன தசாபுத்தி நடக்குது, அவங்களுடைய கட்டம் எப்படி இருக்கு, இதை பார்த்துட்டு தான் வந்து முழு பலன் சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். இப்போ அவங்கவுங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆராயணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மூலயமா எனக்கு கனெக்ட் பண்ணுவாங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன். அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் அது மூலயமா உங்களுக்கு பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.